மகா கணபதி ஓ மா தாயே பராசக்தி ரோகமா தா எல்லாரும் நல்லா இருக்கணும் லாரி காப்பாத்தாயே என்ன கூப்பிடாரு வந்துட்டேன் மட்டும் படத்தை எடுத்தவங்களுக்கு லாபம் படத்தை வாங்குனவங்களுக்கு லாபம் படத்தை போடுறவங்களுக்கு லாபம் தான் எனக்கு என்ன தெரியும் நீ போய் நல்ல படமா பார்த்து வாங்கிட்டு வர உன் வாய் சாதுரியத்தினால நல்ல விளம்பரம் பண்ணி கூட்டத்தை சேர்க்கிற அந்த கூட்டத்தை குறைய விடாம உங்க அப்பம் பக்கோடா போட்டு அசத்தி போடுறான் நீங்க ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னப்பா குறை நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க இனிமே யாருக்கு எந்த குறையும் வராது அப்ப நான் கார் எடுத்துக்கிட்டு விளம்பரத்து கிளம்புறேன் அப்பா என்னைக்கும் போறத விட இன்னைக்கு கடையில ஸ்பெஷல் பக்கம் அதிகமா போடணும் டீ காபிக்கு பால் நிறைய சொல்லி வைக்கணும் கூட்டம் எக்கச்சக்கமா வரும் ஏன்னா நம்ம தேட்டர்ல போட்டுக்க படம் நம்ம தலைவரும் நம்ம தலைவரும் நடிச்ச படம் கவலையே படாது அசத்தோ அசத்து நான் என்ன யாரையுமே காணா விளம்பரத்துக்கு நேரமாச்சு

ஆனா எனக்குன்னு ஒண்ணு பிறந்திருக்கேன் அது இது எவ்வளவு சுருட்டிட்டு போய் என்னென்ன பண்ணதோ

ஏப்படி சுத்துறது சுத்துறதே அண்ணா பெரிய அலையிட்டே ஓ இதெல்லாம் எனக்கு தெரியல அப்பா ரெண்டே முழுசா வாங்கிட்டு வந்துருப்பா ராயல் பிரச்சனைடா ஓ என்னங்க உங்க சொல்லுங்க வெளியில போகட்டுமா நான் வரல நான் வேற ஒரு வேலையா வந்தேன் அக்கட அக்கட வச்சாரு வச்சாரு இக்கட இக்கட வச்சினப்படும் மனசுல ஏமோ உந்தி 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 நான் உன்ட்ட இருக்கேன் செப்பு சாமி வந்தாருக்கு முன்னாடி அந்த ஓட்ட மிஷின் ஆபரேட்டர் கண்ணில் என் மனசு துறந்து கேக்குற எந்த உனக்கு பிடிச்சிருக்கா

சரி சரி இங்க நார்ந்தோடு இருக்கட்டு ஊர் நார்ந்துக்குள்ள அவ கழுத்துல தாலி கட்டு எதே தாலி கட்டறதா ஏன் தகுதி என்ன அவ தகுதி என்ன என்னது தகுதியா என்ன நீ பெரிய ராய ஒரு அஞ்சாறு கப்பல் வச்சிருக்கற அவ ஒரு ஒன்றரை கப்பல் உங்களுக்கு கூட தகுதி பேதம் வந்துருச்சு நான் அரை டிக்கெட் கழிச்சிட்டு ஒவ்வொரு ஆளா நீ உள்ள விடுற அவ பினாயில் தெளிக்கிறா ரெண்டு கழுதி ஒன்னா சேரக்கூடாதா அண்ணே இதெல்லாம் ஒரு நாள் தொட்டுட்டு விட்டுறேன் இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கற கூடாது எது ஒரு பொம்பளை ஒரு நாள் தொட்டுட்டு நீ விட்டுருவே அத நான் பெருந்தன்மையா கண்டுக்கூடாது பாத்தீங்களா ஒரு நாள் ஒரு பொம்பளை தொடர்றதுக்கு எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க எவ்வளவு பெரிய வசரத்தை பேசுறானுங்க இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாக விட்டான் அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டெக்காலஜி பண்ணுவானுங்க ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை தாலி கட்டுறா சும்மா இருக்க எனக்கு வேற பொண்ணு பார்த்திருக்கேன் விளையாடாதீங்க வேற பொண்ணா பாத்தியா சட்டி தலையன் வேலையா கோபராளி எங்க தட்டினா நீ மடங்க வேணும் எனக்கு தெரியும் முடிய